வீட்டில் எப்போவுமே ஆரோக்கியமும் செல்வமும் தழைக்கணும் அப்படின்னா ஒரு சில செடிகளை வீட்டில் வளர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். அதிலும் குறிப்பாக மூலிகை செடிகள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், அந்த வகையில் துளசி செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கட்டாயமாக பார்க்க வேண்டிய பதிவு இது அப்படின்னே சொல்லலாம். தொட்டது எல்லாமே துலங்கணும், கேட்டது எல்லாமே கிடைக்கணும், நம்ம விருப்பங்கள் எல்லாமே உடனுக்குடன் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா மரம் செடிகள் நம்ம வீட்டை சுற்றி இருந்தாலே ஆரோக்கியம் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. சுத்தமான காற்று கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் காற்றில் உள்ள மாசுகளும் நீங்கிவிடும் அப்படிங்கிறதும், அதனாலேயே வீட்டிற்குள்ளும் வீட்டை சுற்றிலும் சில வகையான தாவரங்களை நம்ம வளர்க்க சொல்லுவாங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த துளசி செடி. ஆன்மீகத்தில் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது இந்த துளசி செடி அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. யார் ஒருவர் வீட்டின் முற்றத்திலோ தோட்டத்திலோ துளசி செடி இருக்குதோ அந்த நபரின் பூர்வ ஜென்ம பாவங்கள் முற்றிலுமாக விலகிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தேவியின் உறைவிடமாகவே இந்த துளசி விளங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல வீட்டில் துளசியை வளர்ப்பது அப்படிங்கிறது நிதி நெருக்கடியை தீர்த்து மன மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு நம்பப்படுது. துளசியின் வாசனை வீட்டை சுற்றி சுற்றி வரும் பொழுது எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே வெளியேறி பாசிட்டிவான ஆற்றல் வீடு முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வந்தாலே கஷ்டங்கள் விலகும் அப்படின்னும், துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவது நல்ல விஷயம்தான் அப்படின்னாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசியில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களில் துளசி இலைகளை பறிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி செடி வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை பாருங்க. எப்படி அந்த செடியை பராமரிக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத சிறப்பான தகவல்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா துளசி செடியை நம்ம வைக்காமலேயே அதுவே தானாக முளைத்து வரும். அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் துளசி செடி வளர்த்தா நல்லது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சில வீட்டில் பார்த்தோன்னா துளசி மாடம் அமைத்து அதற்கு முறையாக நீர் விட்டு பூஜை செய்து வழிபடுவதும் உண்டு. துளசி அப்படிங்கிறது மருத்துவம், அது மட்டுமல்ல ஆன்மீக ரீதியாகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், புனிதமாக நினைக்கும் இந்த துளசி செடியை விருப்பப்பட்டு வளர்ப்பது அப்படிங்கிறது வேறு. ஆனால் சில பேர் வீட்டில் பார்த்தோம்னா துளசி செடி தானாகவே முளைத்திருக்கும். இன்னும் சில வீடுகளில் எத்தனை முறை அதை எடுத்து எடுத்தாலும் மீண்டும் முளைத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னும், அந்த வீட்டில் துளசி செடி தானாக முளைத்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இப்படி துளசி செடி தானாக முளைத்து வந்ததுன்னா அப்படின்னா குடும்பத்திற்கு மகாலட்சுமி அருள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் பொருள். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே விலகப் போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டு வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். மங்கள காரியங்கள் நடக்கப் போவதற்கான அறிகுறியாகவே இது பார்க்கப்படுது. அப்படி அந்த அற்புதமிகுந்த துளசி செடியை வீட்டில் வைக்கும் பொழுது கரும் துளசி அப்படின்னு சொல்லப்படும் அந்த விஷ்ணு துளசியோடு சேர்ந்து நம்ம வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கரும் துளசி அப்படிங்கிறது அடர் பச்சை நிறத்தில் இருக்கும். சாதாரண துளசி அப்படிங்கிறது வெளிர் பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த இரண்டு துளசி செடிகளையும், அதாவது சாதாரண துளசி செடிகளையும் இந்த கரும் துளசியையும் சேர்த்து ஒரு தொட்டியில் வைத்து வளர்க்கும் பொழுது அதனுடைய பலன் அப்படிங்கிறது அபரீதமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கருந்துளசியோடு நம்ம சாதாரணமாக வீட்டில் வைக்கும் அந்த துளசியையும் சேர்த்து வளர்க்கும் போது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். வீட்டில் கண்டிப்பாக கருந்துளசி மட்டும் வைக்காமல் அதோடு சேர்ந்து இந்த வெளிர் பச்சை நிறத்திலான அந்த துளசியையும் சேர்த்து வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு முன்பாக துளசி உருவான கதை அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு எப்படி அதை பராமரிக்கணும், வைக்க வேண்டிய திசை என்ன, அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஜலந்தரா அப்படிங்கிற ஒரு அரசன் இருந்தாங்களாம். இந்திரன் மீது சிவபெருமான் கோபப்பட்டதால அந்த கோபத்துல ஜலந்தரா பிறந்தார் அப்படிங்கிறது கதை. ஜலந்தரா சிவனை போன்று சக்தி வாய்ந்தவராக இருந்தார் அப்படின்னும், அவருடைய அழகிய வெந்தாவை மணந்தார் அப்படின்னும், வெந்தா விஷ்ணுவின் பெரும் பக்தை அப்படின்னும், அவளது பக்தி காரணமாக ஜலந்தரா யோக சக்திகளை பெற்றார் அப்படின்னும், ஒவ்வொரு முறையும் ஜலந்தரா போருக்கு செல்லும் பொழுது வெந்தா விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்வாராம். இது அசுரரின் வெற்றியை உறுதி செய்யும் அப்படிங்கிறது கதை. ஒரு முறை ஜலந்தரா தேவர்களோடு போர் செய்தார் அப்படின்னும், சிவன் தேவர்களின் தலைவராக இருந்தார் அப்படின்னும், ஜலந்தராவை தோற்கடிக்க இயலாதது அப்படின்னு கடவுள்கள் தெரிந்திருக்கும். ஏன் பார்த்தோன்னா வெந்தாவின் பிரார்த்தனை அவ்வளவு அபரீதமான பிரார்த்தனை. எனவே விஷ்ணு ஜலந்தாரின் உருவில் வெந்தாவிடம் சென்றாங்களாம். வெந்தா, உன்னுடைய பிரார்த்தனையை நிறுத்து, நான் சிவனை தோற்கடித்து விட்டேன், இப்பொழுது உலகம் முழுவதும் என்னை போன்று சக்தி வாய்ந்தவர் இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த வார்த்தையை கேட்டு அவள் பிரார்த்தனையை நிறுத்திவிட்டு தன்னுடைய ஆசனத்தில் இருந்து எழுந்தாள் அப்படிங்கிறது கதை. ஆனால் அவள் அவ்வாறு செய்த பொழுது ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்தாள் அப்படிங்கிறதும் கதை. அந்த நேரத்தில் சிவன் ஜலந்தராவை கொன்று விட்டார் அப்படின்னும், வெந்தா இதை உணர்ந்து விஷ்ணு தான் தன்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அவள் விஷ்ணுவிடம், நீங்கள் என் கணவரை காப்பாற்றி இருக்க வேண்டும், ஆனால் நீங்கள் என் கணவர் கொல்லப்படும் பொழுது ஒரு கல்லை போல நின்று கொண்டு இருந்தீங்க, உங்களுடைய பாவங்களை குறித்து ஒரு கல்லில் சிக்க வைக்கப்படுவீர்கள் அப்படின்னு அவள் விஷ்ணுவையே சபித்தாள் அப்படிங்கிறதும் கதை. விஷ்ணுவை சபித்துவிட்டு வெந்தா இறந்து போனாள் அப்படின்னும், வெந்தாவின் சாபத்தின்படி விஷ்ணு சால கிராமத்தில் சிக்கிக்கொண்டு துளசி ஆலை அப்படிங்கிற பெயர்ல மறுபடியும் பிறந்தார் அப்படிங்கிறது கதை. துளசியின் இலைகள் விஷ்ணுவின் வடிவம் அப்படின்னும், அதனால தான் வீட்டில் துளசி செடி வைத்து வழிபட்டோன்னா விஷ்ணுவின் பரிபூரண அருள் கிடைத்து வாழ்வில் ஏற்றம் உண்டாகும் அப்படின்னும், இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி செடியை வீட்டில் வளர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி செடியை கண்டிப்பாக இப்படி நம்ம பறிக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீண்ட காலமாக குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா 4-5 துளசி இலைகளை கழுவி தண்ணீர் நிறைந்த ஒரு பித்தளை பாத்திரத்தில் போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னும், தினமுமே காலை குளித்ததுமே அந்த தண்ணீரில் வாசலை தெளித்து வர வேண்டும். இதனால் வீட்டுக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் வரவே வராது, இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் விலகும் அப்படின்னும், அதே போல் உலர்ந்த துளசி இலைகளும் மகத்துவம் நிறைந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சில காய்ந்த துளசி இலைகளை சுத்தமான சிவப்பு நிற துணியில் கட்டி பீரோவில் வைத்தோன்னா மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி இலைகளை பூக்களை பறித்து விட்டோன்னா கீழே போடாமல் ஒரு சிவப்பு துணியில் சுற்றி கோவிலில் வைப்பது சிறப்பு. வீட்டில் கிழக்கு திசையிலும் வைக்கலாம். இப்படி செய்யும் பொழுது நிதி நிலைமை சீராகும் அப்படின்னும், குறிப்பாக துளசியுடைய பூக்களை பறிக்கவே கூடாது அப்படின்னும், அப்படி பறித்து விட்டால் அதை கண்டிப்பாக கோவிலில் வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி செடியை வீட்டில் நாமும் வளர்த்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். பொதுவாக இந்த துளசி செடியை வெளியில் வெட்ட வெளியில் வைத்து வளர்ப்பது தான் சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மாதிரி வளர்த்து பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. நன்றி, வணக்கம்.